திருப்பரங்குன்றம் விவகாரத்தை கையில் எடுத்த அமித்ஷா, சரத்குமாருக்கு வந்த அதிரடி உத்தரவு, ஸ்கெட்ச் போட்ட அண்ணாமலை. திருப்பரங்குன்றம் விவகாரம் இந்திய அளவில் பேசும் பொருளாக மாறியுள்ள நிலையில் தற்பொழுது உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தை மிக தீவிரமாக கையில் எடுத்துள்ளதாக டெல்லியில் இருந்து வரும் தகவல் உறுதிப்படுத்தியுள்ளது. கடந்த பிப்ரவரி 4ஆம் தேதி இந்து அமைப்புகள் மற்றும் பாஜகவினர் ஏற்பாடு செய்த திருப்பரங்குன்றம் கந்தர் மலையை காப்போம் என்கிற ஆர்ப்பாட்டம் 144 தடை உத்தரவு, இதையெல்லாம் தாண்டி நீதிமன்றம் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என்று உத்தரவு போட்டு அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் இடத்தில் ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடியது திராவிட கட்சிகளின் வயிற்றில் புலியை கரைத்து விட்டது என்று சொல்லும் அளவிற்கு இருந்தது. இந்த நிலையில் ஆடு கோழி மலையில் வெட்டுவதற்கு முக்கிய கட்சி உள்ளூர் நிர்வாகிகள் ஆதரவாக இருந்து வரும் நிலையில் திருப்பரங்குன்றம் மலை மீது ஆடு கோழி வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாஜக மற்றும் இந்து அமைப்புகள் குரல் கொடுத்து வருவதால் முருக பக்தர்கள் பெரும்பாலானோர் ஆதரவு பாஜக பக்கம் திரும்பியுள்ளது. அந்த வகையில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் விவகாரம் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கும் சென்றுள்ளது. பாஜக தலைவர் அண்ணாமலை லண்டனில் இருந்து திரும்பி வந்ததும் அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம், மதுரை மேலூர் டங்ஸ்டன் விவகாரம் அனைத்தையும் சரியாக அரசியல் ரீதியாக கையாண்டு பாஜகவுக்கு ஆதரவாக தமிழக அரசியல் களத்தை தயார் செய்து வரும் நிலையில் தற்பொழுது திருப்பரங்குன்றம் விவகாரமும் மக்கள் மத்தியில் பாஜகவுக்கு ஆதரவான நிலையை உருவாக்கியுள்ளதாக அமித்ஷா கவனத்திற்கு சென்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து வரும் 2026 சட்டசபை தேர்தலில் மதுரையில் 2 தொகுதிகளில் பாஜக சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். அதில் மேலூர் மற்றும் திருப்பரங்குன்றம் 2 தொகுதிகள். அதில் தமிழ் கடவுளான முருகனின் முதல் படையான திருப்பரங்குன்றம் தொகுதியில் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த யாரை பாஜக நிறுத்தினாலும் சாதிக்கு அப்பாற்பட்டு பாஜக நிறுத்தும் தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த வேட்பாளரை அந்த தொகுதி மக்கள் ஏற்றுக்கொள்ளும் மனநிலையில் உள்ளதாக திருப்பரங்குன்றம் அரசியல் களம் குறித்து பாஜக தலைமைக்கு தகவல் சென்றுள்ளது. மேலும் வேட்பாளர் தேர்வில் கோட்டை விட்டால் கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டவில்லை என்பது போன்று வெற்றி வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும் திருப்பரங்குன்றம் தொகுதி பாஜகவுக்கு கைவிட்டு சென்றுவிடும் என்கிற தகவலும் பாஜக தலைமைக்கு சென்றுள்ளது. அந்த வகையில் ஏற்கனவே சட்டமன்ற உறுப்பினராக நன்கு அனுபவம் உள்ள தென் தமிழகத்தின் மண்ணின் மைந்தரான தமிழ் சமூகத்தைச் சேர்ந்த நடிகர் சரத்குமாரை திருப்பரங்குன்றம் தொகுதியில் 2026 சட்டசபை தேர்தலில் களமிறங்க பாஜக தலைமை முடிவு செய்துள்ளதாகவும், குறிப்பாக கட்சியில் இணைந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பணியாற்றிய சரத்குமார் தான் ஒரு பிரபலம் என்கிற துளி அளவு கூட எண்ணம் இல்லாமல் கட்சி தொண்டர்களுடன் சமமாக பழகியது திருப்பரங்குன்றம் தொகுதியில் சரத்குமார் போட்டியிட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பு மதுரையில் உள்ள பெரும்பாலான பாஜக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களின் விருப்பமாகவும் உள்ளது. இதனைத் தொடர்ந்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கவனத்திற்கு சென்ற திருப்பரங்குன்றம் விவகாரம், அதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் 2026 தேர்தலுக்கான அண்ணாமலை போடும் தேர்தல் வியூகத்திற்கான ஸ்கெட்ச், மேலும் பாஜக தலைமை திருப்பரங்குன்றம் தொகுதியில் சரத்குமாரை களமிறக்க முடிவு செய்துள்ளதையும் உறுதிப்படுத்துகிறது பாஜக வட்டாரங்கள். மேலும் விரைவில் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலுக்கு வருகை தர இருக்கும் சரத்குமார் பாஜக தலைமையின் அறிவுறுத்தலின்படி 2026 திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கான தேர்தல் பணிகளையும் தொடங்க இருப்பதாக பாஜக தலைமை வட்டாரங்கள் உறுதிப்படுத்துகிறது.
உங்கள்.